வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சியில் நடந்த எல்லா எக்ஸாம்லையும் கேட்டுருக்க கொஷின்ஸை நம்ம மேத்ஸ் கொஷின்ஸை டாபிக் வைஸாக பார்த்துட்டு வரோம். கரெக்டாக ஏற்கனவே L C M, H C F, simple interest, time and work இது மாதிரி நிறைய டாபிக் முடிச்சிட்டோம். பேலன்ஸ் இன்னொரு மூணு நாலு டாபிக் தான் இருக்குது. அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகிதசமம் டாப்பிக்கில் என்னென்ன கொஷின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் அந்த ரேஷியோ டாப்பிக்கில் கொஷின்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. மொத்தமே ஒரு பதினாலு கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அந்த கொஷின்ஸ் நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரித்து வீடியோஸ் பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. If A is to B equal to ரெண்டு is to மூணு and C is to D equal to நாலு is to ஏழு, தென் ஏ is to D இஸ்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஏ is to be அதே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்கன்னா சி is to D இப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ is to பிக்கு ரெண்டு is to மூணு, சி is to டிக்கு நாலு is to ஏழு. ஏற்கனவே ரேஷியோவில் சொல்லியிருக்கோம் இல்லையா, அவங்க எது எதுக்கு நேரில் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எழுதிக்கிறோம். இப்போ இங்கே இடத்துல சியும் டியும் காலியாக இருக்குது, இங்கே ஏவும் பியும் காலியாக இருக்குது. எப்பவுமே இந்த காலியாக இருக்குன்னா பக்கத்தில் இருக்கிற நம்பர் எடுத்து அங்கே ஃபில்அப் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறேன், இங்கேயும் மூணு இங்கேயும் மூணு, இந்த நாலு எடுத்து ஃபில்அப் பண்ணுறேன். இங்கேயும் நாலு இங்கேயும் நாலு. அவங்க கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, find A is to D தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஏவோட வேல்யூவும் டியோட வேல்யூ மட்டும் போதும். அப்போ அதில் என்ன நம்பர் இருக்கோ அதில் எடுத்து மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்க. பாருங்க, ஈர்நான்கு எட்டு மூவேழு இருபத்தி ஒன்று. ஸோ ஆன்சர் எட்டு is to இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் ஏ. முடிஞ்சிச்சா? அடுத்ததா ரெண்டாவது கேள்வி. ஒரு வினாடி வினா போட்டியில் எக்ஸ் மற்றும் ஒய் வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கை பத்து is to பதினொன்று. அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக பெற்ற புள்ளிகள் எண்பத்தி நான்கு எனில் ஒய் பெற்ற புள்ளிகள் எத்தனை? இதுக்கு ஆப்ஷன் வந்து ரொம்ப ஈஸியாக ஆன்சர் சொல்ல முடியும். எக்ஸுக்கு பத்து பாயிண்ட்டு, ஒய்க்கு பதினோரு பாயிண்ட்டு ரேஷியோவில், கரெக்டா? அப்போ ஒய்யுடைய வேல்யூ தான் கேட்குறாங்க. ஸோ ஒய்க்கு பதினொன்றுன்றதால ஆன்சர் என்னவா இருக்கும்னா பதினொன்னுடைய மடங்காக தான் இருக்கும். That means பதினோராம் வாய்ப்பாட்டில் வரக்கூடியதா. இந்த பாருங்க, நாற்பது பதினோராம் வாய்ப்பாட்டில் வராது, நாற்பத்தாறு வராது, எண்பத்தி ரெண்டு வராது. பதினோராம் வாய்ப்பாட்டில் வரக்கூடிய நம்பர் நாற்பத்தி நாலு. முடிஞ்சு போச்சு. சரிங்க சார், ஒருவேளை அவங்க எல்லாமே பத பதினோராம் வாய்ப்பாட்டில் வர மாதிரி கொடுத்தா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ் ஒய்க்கு என்ன கொடுத்துருக்காங்க, பத்து is to பதினொன்று. பத்தையும் பதினொன்னையும் கூட்டினோன்னா இருபத்தி ஒன்று. டோட்டல் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, எண்பத்தி நாலு. எண்பத்தி நாலை இருபத்தி ஒன்றால் வகுக்கிறேன். ஓர் இருபத்தொன்று, நாலு இருபத்தொன்று. அப்போது ஒரு பார்ட்டுங்கிறது நாலு. அவங்க யாரோட வேல்யூ கேட்குறாங்க, ஒய்யுடைய வேல்யூ. ஒய்க்கு மொத்தம் பதினோரு பாயிண்ட்டு, பதினோரு பார்ட்டு. அப்போ நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. முடிஞ்சு பாருங்க. இப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மெத்தட் படியும் சொல்லிடுறேன், ஆப்ஷனும் சொல்லிடுறேன். நாலுமே பதினோராம் வாய்ப்பாட்டில் இருந்தால் நமக்கு வேற வழி கிடையாது. இப்போ இங்கே சொன்னது மாதிரி தான் போட்டாகணும். சரிங்களா? அடுத்ததா மூணாவது கேள்வி. X is to Y equal to two is to one, then X square minus Y square is to X square plus Y square. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு வருஷமும் அவங்க இந்த மாதிரியான கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. இதில் ஒன்றும் இல்லை, இங்கே ஃபர்ஸ்ட் எழுத்து எக்ஸ், இங்கே ஃபர்ஸ்ட் நம்பர் ரெண்டு, இங்கே ஃபர்ஸ்ட் எழுத்து ஒய், சாரி செகண்ட் எழுத்து ஒய், இங்கே செகண்ட் நம்பர் ஒன்று. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா எக்ஸுக்கு ரெண்டு, ஒய்க்கு ஒன்று, அவ்வளோதான். எக்ஸுக்கு ரெண்டு, ஒய்க்கு ஒன்று. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? X square minus y square is to x square plus y square. ஈஸ்ட்னாலும் பைனாலும் ஒன்று தான். எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. அதே மாதிரி x square plus y square. அப்போ பாருங்க, நாலில் ஒன்று போயிடுச்சுன்னா மூணு, நாலை ஒன்றையும் கூட்டினோன்னா அஞ்சு. So answer three is to five, அல்லது அதாவது த்ரீ பை ஃபைவ்னு கிடைச்சது இல்லையா? நம்ம பைலையும் எழுதலாம், ஈஸ்ட்லேயும் எழுதலாம். நம்ம ஈஸ்டில் எழுதுறது பைல எழுதிட்டு வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்குன்றதால நான் அப்படி எழுதிட்டு வந்திருக்கேன். சரியா? ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. எப்பயாவது சில நேரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. சரியா? நாலாவது கேள்வி பாருங்க. Three x plus four y is to four x plus six y equal to twenty two is to thirty two எனில் எக்ஸ் is to Y என்பதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்னா, போன கொஷனில் எக்ஸும் ஒய்யும் கொடுத்துட்டு அதுலேருந்து வேல்யூ கேட்டாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேல்யூ கொடுத்துட்டு அதுலேருந்து எக்ஸ் is to Y கேட்டிருக்காங்க. ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ஒன்று என்ன அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணி சால்வ் பண்ணுறது. இன்னொன்று அதை விட ஈஸி, வேல்யூஸை கொண்டு வந்து அப்ளை பண்ணுறது. ஒன்று இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏவுக்கு ஒன்று is to ரெண்டுன்னு இருக்குன்னா இங்கே அப்படியே கொண்டு வந்து எக்ஸுக்கு ஒன்று ஒய்க்கு ரெண்டுன்னு அப்ளை பண்ணி பாருங்க. ஆப்போசிட்ல இருக்கிற வேல்யூ வந்துச்சுன்னா கரெக்ட், இல்லைன்னா அடுத்த ஆப்ஷனை போட்டு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, எக்ஸுக்கு ஒன்று ஒய்க்கு ரெண்டு, எக்ஸுக்கு ஒன்றுன்னு போடுறேன், மூ ஒன்று மூணு ப்ளஸ் ஒய்க்கு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு is to எக்ஸுக்கு ஒன்றுன்னு போடுறேன், நாலு ஒன்று நாலு ப்ளஸ் ஒய்க்கு ரெண்டுன்னு போடுறேன், ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ பாருங்க, மூணு எட்டையும் கூட்டினா பதினொன்று is to நாலையும் பன்னெண்டையும் கூட்டினா பதினாறு. இந்த பக்கம் என்ன இருக்குது? இருபத்தி ரெண்டு is to முப்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. ஈக்குவலாக இல்லையே சார் அப்படின்னா ஆக்சுவலாக இவங்க கேன்சல் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க பாருங்க. இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டுமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. பாருங்க, பதினொன்று is to பதினாறு. அப்போ அவங்க நம்ம இங்கே அப்ளை பண்ணதும் அவங்க ரைட் சைடில் கொடுத்துருக்கிறதும் சேமாக இருக்குது. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்த மாதிரி கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எக்ஸும் ஒய்யும் என்னன்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் ஆப்ஷன்ல இருந்து அப்ளை பண்ணி பார்க்கறது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா இது? சரியா? அடுத்ததா ஐந்தாவது கேள்வி. ஒரு பையன் ரூபாய் ஐம்பது, ரூபாய் இருபது, ரூபாய் பத்து நோட்டுகளை ரெண்டு is to மூணு is to நான்கு என்ற விகிதத்தில் வைத்திருக்கிறான். அவனிடம் மொத்தமாக ரூபாய் எட்டாயிரம் இருந்தால் அவனிடம் எத்தனை ரூபாய் பத்து நோட்டுகள் இருக்கும்? அதில் ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா அவங்க கேட்டிருக்கிறது பத்து ரூபா நோட்டு. பத்து ரூபா நோட்டோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க ரேஷியோனா நாலு. அப்போ ஆன்சர் நாலாம் வாய்ப்பாட்டில் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது எல்லாமே நாலாம் வாய்ப்பாட்டில் வரும். நூற்றி ஐம்பது மட்டும்தான் வராது. ஸோ மற்ற இருக்கிற எல்லாமே நாலாம் வாய்ப்பாட்டில் வருது. அப்போ வேறு வழி இல்லை, மெத்தடை தான் போட்டாகணும். எப்பவுமே ரேஷியோவில் கொடுக்குறாங்கன்னா கூட நம்ம என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா எக்ஸ் சேர்த்துக்கலாம். அப்போ ரெண்டு எக்ஸ், மூணு எக்ஸ், நாலு எக்ஸ். இது ஐம்பது ரூபா நோட்டு. ஸோ ஐம்பது ரூபா நோட்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபது ரூபா நோட்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா மூணு எக்ஸ், இருபது இன்ட்டு மூணு எக்ஸ் ப்ளஸ் பத்து ரூபா நோட்டு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நாலு எக்ஸ், பத்து இன்ட்டு நாலு எக்ஸ். ஏன்னா ரெண்டு எக்ஸ்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு மடங்கு. இப்போ ஒரே ஒரு நோட்டு தான் இருக்குன்னா ஈரோன்னு ரெண்டு இன்ட்டு ஐம்பது நூறுரூபா இருக்குது. எக்ஸோட வேல்யூ ஒன்றுனா ஒரு ரெண்டு ரெண்டு, அப்போ ரெண்டு நோட்டு இருக்குது, ரெண்டு இன்ட்டு ஐம்பது நூறுரூபா அதோட வேல்யூன்னு அர்த்தம். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோம், ஐம்பது இன்ட்டு ரெண்டு எக்ஸ், இருபது இன்ட்டு மூணு எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து தான் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ பாருங்க, ஐ ரெண்டு பத்து, அப்போ நூறு எக்ஸ், ஈர் மூணு ஆறு, ஸோ ப்ளஸ் அறுபது எக்ஸ், பைத்து நான்கு நாற்பது ப்ளஸ் நாற்பது எக்ஸ் ஈக்குவல் டு எட்டாயிரம். இது மொத்தத்தையும் கூட்டணும்னா நூறு, நூற்றி அறுபது, இரநூறு. அப்போ இரநூறு எக்ஸ் ஈக்குவல் டு எட்டாயிரம். நமக்கு தேவை எக்ஸோட value. Zero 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 cancel ஆகிடுமா? ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ எக்ஸோடைய வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா நாற்பதுன்னு கிடைக்குது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எத்தனை பத்து ரூபா நோட்டு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்து ரூபா நோட்டோட கவுண்ட் எவ்வளோ வச்சிருக்கோம்? நாலு எக்ஸ்ன்னு வச்சிருக்கோம். அப்படின்னா நாலு பெருக்கல் எக்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நாற்பது. ஸோ நாலு நாற்பதையும் பெருக்கணும்னா நன்னாங்கு பதினாறு. ஸோ எத்தனை நோட்டு இருக்கும் அப்படின்னா நூற்றி அறுபது நோட்டு இருக்கும். ஆப்ஷன் டி. இவ்வளோதான் பாருங்க. சரிங்களா? என்னன்னா நமக்கு நாலாம் வாய்ப்பாட்டில் வரணும்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் ரெண்டு மூணு ஆப்ஷன் அப்படி இருக்கிறதால அப்போ அந்த ஐடியாவை யூஸ் பண்ண முடியாதுன்னு போது அடுத்த மெத்தடாக எப்படி போகிறது அப்படிங்கிறத பார்த்தணும். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் ஆறு, three x square plus two x y minus eight y square equal to zero. Then find the ratio between x plus two y and three x plus y. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு எக்ஸாம்லையும் சேம் இதே கொஸ்டினை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதில் பாருங்க, three x square plus two x y minus eight y square இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்கிறோம். மூவெட்டு இருபத்தி நாலு, நடுவில் மைனஸ் இருக்கிறதால மைனஸ் இருபத்தி நாலு. ஏற்கனவே நம்ம எப்படி காரணிப்படுத்துறது அப்படிங்கிறது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு தேடினீங்கனாலே ஒரு நாலு டைப்பாக நான் பிரித்து கொடுத்துருப்பேன். அதில் இந்த மெத்தட் இருக்கும். ஆட் பண்ணால் ரெண்டு வரணும். எப்படி பிரிக்கலாம்? ஆறு நான்கு இருபத்தி நாலு, கீழே ப்ளஸ் இருக்கிறதால கிரேட்டர் நம்பருக்கு ப்ளஸ், ஸ்மாலர் நம்பருக்கு மைனஸ். அப்படின்னா பை கீழே என்ன பண்ணணும்? இந்த எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் த்ரீ, இங்கேயும் அதே தான் த்ரீ. இந்த முதல்ல இருக்கிற எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் கீழே எழுதும்போது எக்ஸ் மேலே ஒய், ஏன்னா எக்ஸ் ஒய் ரெண்டுமே இருக்குது அப்படின்னா கீழே எக்ஸ் மேலே ஒய். நார்மலாக நம்ம சொல்லி தந்தது வெறும் எக்ஸ் மட்டும் இருந்திருக்கும், அப்போ கீழே மட்டும் எக்ஸ் போட்டிருப்போம். இங்கேயும் அதே மாதிரி பாருங்க, எக்ஸ் ஒய். இப்போ இதை ரெண்டாக பிரிக்கலாம். மூணு எக்ஸ் மைனஸ் ப்ளஸ் ஆறு ஒய்னு ஒன்று வேல்யூ. வேணா என்ன பண்ணிக்கலாம்? இந்த ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறுன்னு கேன்சல் பண்ணிடலாம். அப்படி பண்ணிட்டா என்ன ஈஸியாக இருக்கும் பாருங்க. அப்போ கீழே வெறும் ஒரு எக்ஸ் மேலே ரெண்டு ஒய். அப்போ எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய்னு ஒரு வேல்யூ, இன்னொன்று இங்கிருந்து மேலே த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர் ஒய்னு ஒரு வேல்யூ. ரெண்டுமே ஈக்குவல் டு என்ன அர்த்தம்னா ஜீரோன்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே ஃபேக்டரைசேஷன் சொல்லி அதை கவனிச்சிங்கன்னா இதெல்லாம் தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸு ப்ளஸ் டூ ஒய் அங்கே போயிடுச்சுன்னா மைனஸ் டூ ஒய். நமக்கு எக்ஸ் ஒய்யுடைய வேல்யூ தெரிஞ்சால் தான் கொண்டு வந்து அப்ளை பண்ண முடியும். எக்ஸ் ப்ளஸ் ஒய் எங்கே கொண்டு வரேன், மைனஸ் சாரி மல்டிப்ளைல இருக்கிற ஒய் எங்கே கொண்டு வரேன், டிவைடில் ஒய். அப்போ என்ன கிடைக்கும்? மைனஸ் டூ பை ஒன்னு கிடைக்கும். எக்ஸுக்கு மைனஸ் டூ, ஒய்க்கு ஒன்னு அப்படின்னு கிடைக்கும். கரெக்டா? எக்ஸுக்கு வேல்யூ நெகட்டிவ்ல இருக்கு, அதனால நம்ம இதை அப்ளை பண்ணல, இதை விட்டுறோம். ஏன்னா மைனஸ் டூங்கிறது மேலே இருக்கா கீழே, இந்த மைனஸை கீழே கூட போட்டுக்கலாம். ஸோ நெகட்டிவ்ல இருக்கிறதா இந்த வேல்யூ அப்ளை பண்ண முடியாது ஒன்று. இன்னொன்று இந்த நெகட்டிவ் வேல்யூ கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணீங்கன்னா உங்களோட நியூமரேட்டரில் ஜீரோன்னு ஆகிடும், அதனால அதுவும் வேண்டாம். ஸோ நாம் இங்கே என்ன பண்ணுறோம்? த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர் ஒய் அங்கே போயிடுச்சுன்னா ப்ளஸ் ஃபோர் ஒய். நமக்கு எக்ஸும் ஒய்யும் தேவை. மல்டிப்ளை இருக்கிற ஒய் எங்கே கொண்டு வரேன், ஃபோர். இந்த மல்டிப்ளை இருக்கிற த்ரீ அங்கே போயிடுச்சுன்னா டிவைடில் three. X by y equal to என்னன்னு கிடைக்குதுன்னா four by three. That means எக்ஸோட வேல்யூ ஃபோர், ஒய்யுடைய வேல்யூ த்ரீ. என்ன கிடைச்சிருக்கு? எக்ஸோட வேல்யூ ஃபோர், ஒய்யுடைய வேல்யூ த்ரீ. அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய், இன்னொன்று த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒய், இது ரெண்டுத்துக்கு ரேஷியோ பாருங்க. எக்ஸுக்கு நாலு ப்ளஸ் ஒய்க்கு மூணு, ஈர் மூணு ஆறு. இங்கே எக்ஸுக்கு நாலு, முன்னாங்க பன்னெண்டு, ப்ளஸ் ஒய்க்கு மூணு, நாலு ஆறாம் பத்து, பன்னெண்டு மூணு பதினஞ்சு. ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ ஈஸ்ட்டு ரேஷியோவில் இருந்தால் சிம்பிளிஃபை பண்ணலாம். இரஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்குது? ரெண்டு ஈஸ்ட்டு மூணு, ஆப்ஷன் டி. அம்மா புரியுதுங்களாம்மா உங்களுக்கு? சரிங்களா? அடுத்ததான் கேள்வி எண் ஏழு. If A is to B equal to C is to D equal to A E is to F equal to one is to two எனில் three A five C plus seven C seven E is to three B five D seven F equal to. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் பாருங்க. ஆனால் பார்த்த உடனே நிறைய இருக்குது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். என்னென்ன கொடுத்துருக்காங்க? A is to B, C is to D, E is to F. இது மூணுத்துக்குமே வேல்யூ ஈக்குவல் டு என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னா one by two, one is to two தான். இப்படி கொடுத்துட்டு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறத மட்டும் ஏ சிஇ பாருங்க, ஏ சிஇ. அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கிறது பிடிஎஃப், பிடிஎஃப். லெஃப்ட் சைடில் இருக்கிறதுலாம் தனி, ரைட் சைடில் இருக்கிறதுலாம் தனி. முன்னாடி ஏதோ நம்பர் எழுதியிருக்காங்களே சார்னா அந்த கோஎஃபிஷியன்ட் எல்லாம் சேமாக தான் இருக்கும். Three five seven three five seven இப்படி சேமாக இருந்துச்சுன்னா அதோட ஆன்சர் நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். இங்கே என்ன வந்துச்சோ அதே தான் அதோட ஆன்சர். அதாவது என்ன கொடுத்துருந்தாங்களோ ஒன் is டூன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதே தான் இங்கே ஆன்சரும். ஏன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்குது ஏசிஇ, ரைட் சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்குது, கூட சேர்த்துருக்கிற கோ எஃபிஷியன்ட்டும் அப்படியே ஈக்குவலாக இருக்குது. ஸோ ஆன்சர் அவங்க கொடுத்த அதே ஒன் is two தான் ஆன்சராக வரும். So answer option A one is to two. நீங்கள் எதுவுமே இதில் சிரமப்பட வேண்டாம். ஏபிசிக்கெலாம் எந்த வேல்யூவும் கண்டுபிடிக்க வேண்டாம். ஜஸ்ட் இருக்கிறத அப்படியே எழுதினாலே போதும், வேலை முடிஞ்சிருச்சு. புரிஞ்சு முடியுதுங்களாமா? ஸோ மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க பதினாலு கொஷின்ஸ் ரேஷியோ டாபிக்லேருந்து கேட்டிருந்தாங்க. இப்போ அதில் நம்ம ஏழு கொஷின் பார்த்துட்டோம். இன்னொரு ஏழு கொஷின் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.